பலனில்லாத நோன்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது: நோன்பாளிகள் பலருக்கு நோன்பின் பலன் பசித்திருந்ததை தவிர வேறெதுவும் கிடைப்பதில்லை. அதாவது, எந்த மனிதர் பகல் முழுவதும் நோன்பு வைத்துவிட்டு இறுதியில் ஹராமான பொருளை கொண்டு நோன்பு திறக்கிறாரோ அவர்தான் இந்த ஹதீஸில் கூறப்பட்ட மனிதர். எந்த அளவுக்கு நோன்புக்கு பலன் கிடைக்கின்றனவோ அவற்றை விட அதிகமாக ஹராமான பொருளை சாப்பிடுவதால் பாவங்கள் ஏற்பட்டு விடுகின்றன. அதனால் பகல் முழுவதும் பசித்திருந்ததை தவிர வேறு எதுவும் அவருக்கு கிடைப்பதில்லை. இரண்டாவது, இரவில் விழித்திருந்து வணங்குபவர்களில் பலருக்கு இரவில் விழிக்கும் சிரமத்தை தவிர வேறெதுவும் கிடைப்பதில்லை. அதாவது, ஒரு மனிதர் நோன்பு வைத்திருக்கிறார், ஆனால் அவர் புறம் பேசுவதில் ஈடுபட்டிருக்கிறார். அவர்தான் அந்த மனிதர். இரவு முழுவதும் விழித்திருந்து வணங்குகின்றனர். ஆனால் விளையாட்டாக சிறிதளவு புறம் பேசிவிட்டால் அல்லது ஏதேனும் தவறான செயல்களை செய்துவிட்டால் விழித்திருந்தது அனைத்தும் வீணாகி விடுகிறது. உதாரணமாக, இரவில் விழித்திருப்பதனால் சுபுகு தொழுகையை ஹலாவாக்கி விடுதல் அல்லது முகஸ்துதிக்காக புகழுக்காக இரவில் விழித்திருத்தல் ஆகியவை இரவில் விழித்திருந்து வணங்கிய பலன்களை வீணாக்கி விடுகின்றன. நோன்பின் பலனை முழுமையாக பெறும் பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.